தாயோடு நீங்கள் இலேசாக உறவாடுவது போன்று, தாயோடு இலேசாக பேச முடிவது போன்று தந்தையோடு உங்களால் பேச்சுக்குள்ள என்ட்ராக முடியாது, உங்களால் என்ட்ராக முடியாது. தாயோடு பேசுகிற நேரத்தில் மட்டம் தட்டுதலை நீங்கள் உணர மாட்டீர்கள். தந்தையோடு பேசுகிற நேரத்தில் கொஞ்சம் என்ன செய்யறது, மட்டம் தட்டுதல்கள் சில அவருடைய வாழ்த்து வாழ்க்கையிலிருந்து வெளியே வர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒரு தந்தையை பொறுத்த வரைக்கும் உணர்வுகள் நிரம்ப இருப்பார் உள்ளத்தால. தான் பட்ட கஷ்டங்கள், தான் உழைத்த கஷ்டங்கள், தான் கடந்த வாழ்க்கை, உங்களை சுமந்து கொண்டு திரிஞ்ச இடங்கள், வாழ்க்கைக்காக அவர் பட்ட போராட்டங்கள் என்று பெரும் பகுதி இருக்கும் உள்ளத்துல. அவருக்காக வேண்டி சப்போர்ட் பண்ணிய உள்ளங்கள், நண்பர்கள் என்று ஒரு பெரும் பகுதி இருக்கும். ஆனால் அவைகளை பேசி சொல்லுவதற்கு கேட்பதற்குரிய நிலையில் மகன் இருக்க மாட்டார். ஆனால் ஒரு தந்தையுடைய உணர்வுகளை அந்த இடத்துக்கு கொண்டு வந்து இருந்து கொஞ்சம் சொல்லுங்க உங்கள் கஷ்டங்களை என்று சொல்லி மகன் கேட்கிற நேரத்தை ஒரு தந்தை முதலாவதாக திறக்க மாட்டார். ஆனால் நீங்கள் அவரை தூண்டி அவைகளை கேட்கக்கூடிய அந்த தன்மையை வளர்க்க வேண்டும். ஒரு தந்தை சொல்ல ஆரம்பித்தால் அவருடைய வரலாற்று வரலாற்று செய்திகள் உங்களுக்கு பெரிய ஒரு அனுபவமாகவும் அவருக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆறுதலாகவும் இருக்கும். அது சுமை, அது சுமை. சில பொழுதுகளில் உங்கள் தாய் கூட அவரது கஷ்ட காலத்தில் அவரை உணர்ந்திருக்க மாட்டார். மகனான ஒரு இடத்துல இருந்து நீங்கள் உணர்வீர்கள் என்று சொன்னால் அது பெரிய இடம். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு செய்தி, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாகனத்தில் போய்கின்றிருக்கிறாங்க. ஒருவர் வருகிறார், ஒரு கிராமப்புறவாசி வருகிறார். வந்த உடனே இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வண்டியிலிருந்து இறங்கி, வாகனத்திலிருந்து இறங்கி அவரை கவனித்து அவருக்கு ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து அவரை வந்து எந்த முறையில கவனிக்கலுமோ அந்த அளவுக்கு மரியாதை செஞ்சு அவர் அனுப்பி வைக்கிறார். பக்கத்தில் உள்ளவர் கேட்கிறாரு, ஒரு கிராமப்புறவாசி இவர் சின்னதை கொடுத்தா கூட திருப்தி ஆயிருந்துருவாரு, ஏன் இவ்வளவு பெருசா விழுந்தடிச்சிட்டு இவ்வளவு கவனிச்சீங்க அப்படி என்று சொல்லி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல கேட்டார்கள். அதற்கு அவர் சொன்னார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன அபர்ரல் பிர் அன் தஸில உத்த அபீக். உன் தந்தை யாரோடெல்லாம் நேசமாக வாழ்ந்தாரோ, உன் தந்தையை யாரெல்லாம் நேசித்தார்களோ அவரை, அவரோடு பழகியவர்களை அவருடைய மரணத்துக்கு பின்னாலும் நீ நேசமாக நடப்பது இருக்கிறதே, அதுதான் நீ செய்கின்ற நன்மைகள் எல்லாம் மிகப்பெரிய நன்மை என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன் தஸில உத்த அபீக். ஏன்னா அந்த தந்தை தன் சோகங்களை வந்து யாரோட கொட்டியிருப்பாரு? அந்த நண்பரோட தான் கொட்டியிருப்பார். இன்றைக்கே நம்ம உணர்றோமா இல்லையா? எங்கள் கஷ்டங்களுக்கு உதவியாக யார் இருக்கிறார்? நிறைய பேர். சில பல இடங்களில் சொந்தக்காரரை விட நண்பர்கள் என்ன செய்கிறார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான், தஸில உத்த அபீக், உன் தந்தை யாரெல்லாம் நேசித்தாரோ அவரோடு நீ நேசமாக இருப்பது நீ செய்கின்ற நன்மைகள் எல்லாம் மிகப்பெரிய நன்மை அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இரண்டாவதாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், தந்தையுடைய உணர்வுகளை எப்படியாவது வெளியே எடுத்து அதுக்கு நாங்கள் மரியாதை செய்கிறோம் என்கின்ற அந்த இடத்தை அவருக்கு கொடுப்பது.